எனது பெயர் டாக்டர் பங்கஜ் கரண். நாங்கள் கடந்த முப்பது ஆண்டுகளாக கலிபோர்னியாவில் மருத்துவ பணியில் ஈடுபட்டு வருகிறோம். இந்த வீடியோ உங்களுக்காகவே. இந்தியாவில் Metabolic Syndrome மற்றும் நீரிழிவு நோயை தடுக்கும் எளிய வழி. இந்தியாவில் ஒவ்வொரு ஐந்தில் ஒருவருக்கு நீரிழிவு நோய் அல்லது Metabolic Syndrome உள்ளது. ஆனால் சரியான பழக்கங்களால் இதை தடுக்க முடியும் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? வெள்ளை அரிசி, மைதா மற்றும் இனிப்பான உணவுகளை குறைக்கவும். மிகவும் குறைக்கவும். உங்கள் தட்டிலிருந்து அவற்றை நீக்கிவிடுங்கள். பச்சை காய்கறிகள், பருப்பு, முழு தானியங்கள் அதிகம் சாப்பிடுங்கள். தினமும் தவறாமல் முப்பது நிமிடங்கள் நடக்கவும். மேலும் யோகா அல்லது வேறு ஏதேனும் உடற்பயிற்சி செய்யவும். குறைந்தது ஏழு மணி நேரமாவது உறங்க வேண்டும். மேலும் உங்கள் காலை உணவு நல்ல அளவில் பெரியதாக இருக்க வேண்டும். மதிய உணவும் கூட பெரியதாக இருக்க வேண்டும். ஆனால் இரவில் மட்டும் குறைவாகவே சாப்பிடுங்கள். பொதுவாக மாலை ஆறு மணியை கடந்த பிறகு கனமான உணவுகளை சாப்பிடவே கூடாது. அப்படியும் உங்களுக்கு சாப்பிட விருப்பம் இருந்தால் சாலட் மற்றும் பச்சை காய்கறிகளை எடுத்துக்கொள்ளலாம். அதனுடன் சிறிதளவு தயிர், விதைகள் மற்றும் நட்ஸ் போன்றவற்றையும் சேர்த்து சாப்பிடுவது மிகவும் நல்லது. இரவு உணவை மிகவும் குறைவாகவே சாப்பிட வேண்டும். இரவு உணவு அளவு குறைவாக இருக்க வேண்டும். சாப்பிடாமல் இருப்பது இன்னும் சிறந்தது. உங்கள் மதிய உணவு பெரியதாக இருக்க வேண்டும். உங்கள் காலை உணவு பெரியதாக இருக்க வேண்டும். ஏனெனில் மாலை நேரத்தில் உங்கள் உடலுக்கு ஜீரணத்திற்கு தேவையான நேரம் கிடையாது. அந்த நேரத்தில் உங்களுக்கு ஹார்மோன் மற்றும் என்சைம்கள் கிடைக்காது. மாலை நேரத்தில் நீங்கள் எதை சாப்பிட்டாலும் உங்கள் எடையையும் கொழுப்பையும் அதிகரிக்கும். அதனால் இரத்த சர்க்கரை, இரத்த கொழுப்பு, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவது அவசியம். நீங்கள் நினைவில் வையுங்கள், வயிற்றுக் கொழுப்பு, உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை ஆகியவை உங்கள் இதயத்துக்கும் நீரிழிவுக்கும் ஆபத்தை அதிகரிக்கின்றன. ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை தொடங்குவது மிகவும் அவசியம். உங்கள் எடை குறையாமல் இருப்பதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நான் உங்கள் டாக்டர் பங்கஜ் கரண் பேசுகிறேன். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள், அவர்களும் விழிப்புணர்வுடன் இருக்கட்டும். நாம் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.